Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம வீட்டு கார்த்திகை தீபத்தில் திருவிழாவை எப்படி கொண்டாடுறோன்னு பார்க்கலாம் வாங்க எல்லோரும். மெயின் வாசக்காலில் நாங்கள் அகல் விளக்கெல்லாம் ஏற்றலைங்க. இன்னும் வந்து வீடு புது வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி ஒரு மாதம் 2 மாதம் ஆகுது. இன்னும் வார்னிஷ் பாலிஷ் ஒர்க்லாம் இன்னும் முடிக்கல. சரி, எப்படி தீபம் ஏற்றாமல் இருக்கிறது அப்படின்றதுக்காக நாங்கள் மெயின் இதிலெல்லாம் ஏற்றாமல் கீழே டைல்ஸில் மட்டும் ஏற்றிட்டுருக்கோம். பூஜை ரூமில் வந்து சாமியெல்லாம் இன்னும் வைக்கல. கிரகப்பிரவேசம் முடிஞ்சு நாங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டோம். இன்றைக்கி தீபத்துக்காக எடுத்துகிட்டு வந்து அப்படியே சிம்பிளாக வச்சுருக்கோம். நல்லா இருக்கா அப்படின்னு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு எருக்கம் பிள்ளையார். எருக்கம் பிள்ளையாருக்கு சும்மா ஒரு ட்ரெஸ் போட்டு அப்படி வச்சுருக்கோம். குட்டி மணி பக்கத்தில் அன்னபூரணி அம்மா உட்காந்துருக்காங்க. இந்த விளக்கு நானே டிசைன் பண்ணது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். லோட்டஸ் விளக்கு நல்லா இருக்கா? இவங்க தான் எங்களோட குலதெய்வம் பச்சையம்மன். இந்த கோலம் வந்து மாக்கோலம் தான் இது. நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன் நான்.
காற்று ரொம்ப அதிகமாக இருக்குங்க. வெளியிலலாம் எந்த அகல் விளக்கும் நிற்கவே இல்லை. அதனால் ஒன்றுமே ரிப்பீட்டடாக எங்களால் ஏற்றி ஏற்றி சலிச்சு போச்சு விட்டுட்டோம். அதனால் உள்ள போர்ட்டிகோக்குள்ளே எங்களால் என்ன ஏற்ற முடியுதோ அதை ஏற்றி வச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். உங்கள் ஊரில் காற்று பயங்கரமாக அடிச்சுதா, தீபம் நின்றுச்சா எரிஞ்சுதா அப்படின்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹாலில் வந்து ஒரு 6 விளக்கு ஏற்றி வச்சுருக்கோம். கிச்சனோட என்ட்ரன்ஸு 2 விளக்கு ஏற்றிருக்கோம். கிச்சனுக்குள்ளே எல்லாம் இன்னும் சாமானெல்லாம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொண்டுட்டு வந்து கொண்டு வந்து வச்சிட்ருக்கோங்க. ஒரே அடுப்பாக தான் இருக்கும். அதனால் என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நாங்கள் வேறு வீட்டில் தான் இருக்கோம், இன்னும் ஷிஃப்ட் பண்ணலை. தீபத்துக்காக எடுத்துகிட்டு வந்து விளக்கு வீடு சுத்தம் பண்ணி விளக்கு ஏற்றிட்டுருக்கோம். பாருங்கள், பார்சல் வந்து வந்து நேற்று கொஞ்சம் முந்தா நாள் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். இது ஒரு பெட்ரூமோட என்ட்ரன்ஸு. உள்ளே ஒரு அகல் விளக்கு. மாஸ்டர் பெட்ரூமோட என்ட்ரன்ஸு. உள்ள கபோர்டில் ஒரு விளக்கு ஏற்றிருக்கோம். பூஜை ரூம் ஃபஸ்ட்டே காமிச்சிட்டேன். ஹாய் சொல்லு.
ஹாய்.
பாத்ரூமில் கண்டிப்பாக அகல் விளக்கு ஏற்றணுங்க. நாங்கள் இங்கே ஒரு அகல் விளக்கு ஏற்றிருக்கோம், கண்டிப்பாக வைங்க.
கொடுங்க, நான் தானே போயிருக்கிறேன்.
தேர்ட் டைம் ஏற்றிருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் நிற்கிது. என் பக்கத்தில் ஒரு நாய் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுச்சு. தட்டில் அகல் விளக்கெல்லாம் ஏற்றி எடுத்துகிட்டு வெளியே வந்தோடனே ஏதோ தட்டில் அதுக்கு தான் கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு மேலே எகிறி எகிறி குதிச்சுது. பயந்துட்டோம். எல்லோரும் சேஃப்டியாக விளக்கேற்றுங்க, சேஃப்டியாக கொண்டாடுங்க. Support Akilavlogs channel. Subscribe please, subscribe. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.